ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் நம்ம டென்த்து புக்கு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ஏழு பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? அதில் இன்னைக்கு நம்ம நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம். ஓகே, நம்ம லாஸ்ட் டே நான் கொஸ்டினுக்கான ஆன்சர் அங்கேயே நான் கொடுத்துட்டேன். ஏன்னா நம்ம ஆன்சர் டிக் பண்ணியிருந்ததால. ஸோ இதனால நம்ம ஒரு டைம் சொல்லிடுறேன். கண்ணுள் விளைஞர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். கண்ணுள் விளைஞர் அப்படின்னா வந்து ஓவியர். ஓவியர் தான் வந்து கண்ணுள் விளைஞர்னு அழைக்கப்படுறார் அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ மண்ணீட்டாளர் அப்படின்னா சிற்பி, காருகர் அப்படின்னா வந்து நெய்பவர் மற்றும் சாலியர் ரெண்டுமே ஒன்று தான் குறிக்கும். சுண்ணம் அப்படின்னா நறுமண பொடி. இதை நம்ம அங்கேயே சொல்லிட்டோம். ஸோ இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்க்கலாம். மருவூர் பாக்கம் எந்த நகரில் காணப்படுகிறது? பாருங்க, மருவூர் பாக்கம். ஸோ சிலப்பதிகாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திரவிழா ஊரெடுத்த காதை அப்படின்ற காதையில வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, மருவூர் பாக்கம் அப்படின்ற ஒரு ஊரை வந்து சொல்லியிருப்பாங்க. கோவலன் கண்ணகியும் போறப்ப இந்த ஊரை பார்த்து போயிருப்பாங்க. அப்போ இந்த ஊரை பத்தின சிறப்புகள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். அப்ப இந்த மருவூர் பாக்கம் அப்படின்ற ஊர் வந்து எந்த நகர்ல காணப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த நகர்ல காணப்படுதுங்க? சூப்பர், புகார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். புகார் நகரில் காணப்படக்கூடிய ஒரு நகரம் தான் வந்து பாத்தீங்கன்னா எதுங்க? இந்த மரூர். ஓகேங்களா? ஸோ புகார் மற்றும் உறையூர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களோட தலைநகரா இருக்கக்கூடியது. கொற்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களோட தலைநகரா இருக்கக்கூடியது. வஞ்சி அப்படின்றது சேரர்களோட தலைநகரா இருக்கக்கூடியது. இது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தெரியணுன்றதுனால இந்த ஆப்ஷன்ஸ் வச்சது. புகாரும் உறையூரும் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களோட தலைநகரா இருக்கும். அதுல மருவூர் பாக்கம் அப்படின்றது இந்த புகார் அப்படின்ற அந்த நகரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மருவூர் பாக்கத்தின் தெருக்களில் மீன் விற்கும் பரதவரும் கல்விற்கும் டேஷும் உள்ளனர். ஸோ மருவூர் பாக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா வணிகங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அங்க மீன் விற்கக்கூடிய பரதவர்களும் கல் விற்கும் டேஷும் உள்ளனர். அப்ப மீன் விற்பவர்கள் வந்து பரதவர்கள் அப்படின்னா கல் விற்கக்கூடியவங்க யார் அப்படின்றத வந்து இங்க கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கு. அப்ப கல் விற்கக்கூடிய டேஷ் உள்ளனர் யாருங்க? சூப்பர், வளர்ச்சியர். யாருங்க? வளர்ச்சியர் அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர், வளர்ச்சியர். கல்விற்கும் வளர்ச்சியரும் இருக்காங்க. ஓகேங்களா? சோ பாசவர் அப்படின்னா நமக்கு தெரியும், அன்னைக்கே சொன்ன பாசமா வெத்தில வைப்பாங்க ஞாபகம் வச்சு சொன்ன. அப்ப வெற்றிலை விற்போர். ஓசுனர், ஓசுனர் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் விற்போர். ஓசுனர்னா யாருங்க? எண்ணெய் விற்போர் தான் குறிக்குது. உமனர், உமனர்னா வந்து பாத்தீங்கன்னா உப்பு விற்பவர். உப்பு விற்பவர் தான் வந்து உமனர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து டி, வளர்ச்சியர். அடுத்து மூன்றாவது கேள்வி, கூற்றை கவனி. ரெண்டு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. வண்ணமும் சுண்ணமும் எண்ணுமை, பயில் தொழில் பண்பு தொகை. ஓகேங்களா? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுல ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வண்ணமும் சுண்ணமும் அப்படின்றது வந்து எண்ணுமை கரெக்ட் தாங்க. ஏன்னா உம் வெளிப்பட்டு வந்திருக்கு. ஆனா பயில் தொழில் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வினைத்தொகை.
பயில் துயில் அப்படின்றது என்னதுங்க? வினைத்தொகை. ஓகேங்களா? அப்போ ரெண்டு மட்டும்தான் இங்க வந்து தவறா இருக்கு, ஒண்ணு மட்டும்தான் சரி. அப்ப அதனால வந்து ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து மயங்கிய, மயங்கிய அப்படின்றதுல மயங்கு கூட்டல் ஈ இன் கூட்டல் ஈ கூட்டல் ஆ அப்படின்ற அந்த பகுபத உறுப்பு இணைக்கத்துல தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதுல மயங்கு, மயங்கு அப்படின்னா என்னதுங்க? மயங்கு அப்படின்னா வந்து பகுதி, கரெக்ட் தான். இ இன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இறந்த கால இடைநிலை, அதாவது இன்னும் இன்னும் என்ன ஆயிட்டு இருக்கும், புணர்ந்து விட்டுட்டு இருக்கும். ஓகேங்களா? புணர்ந்து கெட்டு விட்டுட்டு இருக்கும். அதனால அது இன்னும் விட்டுருங்க. அடுத்து உய் ஈ வந்து உடன்படுமை. ஓகேங்களா? ஈ வந்து உடன்படுமை, அதுவும் கரெக்ட் தான். ஆனா ஆ அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பெயரச்ச விகுதியா என்ன வரணுங்க? பெயரச்ச விகுதின்னு வரணும். அப்ப வினையச்ச விகுதின்றது தவறு. அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் டி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தாமணி மேகலையும் புனைந்தான், நந்தா வளையா பதிதரும் பதிதருவான் வாசனுக்கீந்தான், தலையாத குண்டலகேசிக்கும். ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஐம்பெரும் காப்பியங்களை வந்து இங்க சொல்லியிருக்காங்க. சிந்தாமணியும் சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தாமணி கலை புனைந்தான், நந்தா வளையாபதி தருவான், வாசவனுக்கீந்தான், குண்டலகேசி சிக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த வரி இடம்பெறக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இதுல நம்ம இங்க எங்க இருந்தாலும் வந்து நம்மளுக்கு கேள்வி வச்சிடலாம். ஸோ இதை நான் இந்த வரியும் சொல்லிடலாம், இந்த ரெண்டு வரியும் கொடுத்துட்டு கூட கொஸ்டின் கேட்கலாம். இது எதில் இடம்பெறக்கூடியதா இருக்குது அப்படின்னா திருத்தணிக்கை உலா அப்படின்ற இடத்துல தான் வந்து இடம்பெறக்கூடிய ஒரு வரியா இருக்கு. ஸோ திருத்தணிக்கை உலா இது ஒரு கேள்வியா கேட்கறான். ஆனா திருத்தணிக்கை உலா வந்து அந்த ஐம்பெரும் காப்பிய முறை வந்து எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, சிந்தாமணி, சீவக சிந்தாமணியை முதல்ல வைக்கிறாங்க, அப்புறம் சிலப்பதிகாரம் படைத்தான்றாங்க, அப்புறம் மணிமேகலை வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் வளையாபதியை வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் குண்டலகேசி வைக்கிறாங்க. சப்போஸ் நம்ம கேள்வி எப்படி கூட கேட்கலாம், திருத்தணிக்கையில திருத்தணிக்கை உலா கூறும் ஐம்பெரும் காப்பிய முறை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், நம்மளுக்கு இந்த வரியை வந்து என்ன பண்ணலாம், அஞ்சு லைன் மாத்தி மாத்தி கூட கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து கேட்கலாம். அப்ப இவங்க சீவக சிந்தாமணியை முதல்ல வச்சுட்டு அப்புறம் சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசியை வந்து வைக்கிறாங்க. இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பெருங்குணத்து காதலால் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். பெருங்குணத்து காதலால் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். யாருங்க? கண்ணகி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். கண்ணகி தான் வந்து எப்படி அழைக்கப்படுறாரு? பெருங்குணத்து காதலால் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? கண்ணகி வந்து அழைக்கப்படுறாரு. அடுத்து காவிரி பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம் மற்றும் டேஷ் வழியாக கொடும்பாளூர் என்னும் இடத்தை அடைந்தனர். ஓகேங்களா? சோ காவிரி பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகியும் கோவலனும் கிளம்பி போவாங்க. அப்ப திருவரங்கம் மற்றும் டேஷ் வழியா எது வழியா போயிட்டு கொடும்பாளூர் அந்த இடத்த வந்து அடையறாங்க அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன வருங்க? Very good, Uraiyur. D தாங்க இதுக்கான ஆன்சர். சோ உறையூர் வழியா போய் தான் என்ன பண்றாங்க அவங்க வந்து கொடும்பாளூர் அப்படின்ற இடத்த வந்து அடையறாங்க, திருவரங்கம் மற்றும் உறையூர் வழியா.
கோவலனையும் கண்ணகியும் இடைப்பட்ட வழியில் மதுரைக்கு அழைத்து சென்றவர் யார்? ஸோ கோவலனையும் கண்ணகி என்ன பண்ணுவாங்க, இடைப்பட்ட வழியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத புத்தத்துறை வந்து இழுத்துன்னு போவாங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? கவுந்தி அடிகள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கவுந்தி அடிகள் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அங்க வந்து வந்து இழுத்துன்னு போவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கோவலனையும் கண்ணகியும் வந்து இடைப்பட்ட வழியில அழைத்து சென்றவர் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா கவுந்தி அடிகள். கவுந்தி அடிகள் தான் வந்து எடுத்துட்டு போவாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையிலிருந்து வைகையின் தென்கரை வழியாக ம மதுரையிலிருந்து வைகையின் தென்கரை வழியாக டேஷ் சென்று வேங்கை காணல் என்னும் இடத்தை அடையிறார். ஸோ மதுரைக்கு போனதுக்கு அப்புறம் அங்க கணவன் வந்து கொலை செய்யப்படுறாங்க. கணவன் இழந்ததுக்கு அப்புறம் மதுரையிலிருந்து வைகை தென்கரை வழியா நடந்து போறா. அப்போ எது வழியா அவ வேங்கை காணல போய் அடைந்தாள் அப்படின்றதா வந்து கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா எதுங்க? நெடுவேல் குன்றம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நெடுவேல் குன்றம் வழியா போய், நெடுவேல் குன்றத்தை எப்படி சொல்லுவாங்க? சுருளிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. நெடுவேல் குன்றத்தை சுருளிமலைன்னு சொல்லுவாங்க. அப்ப நெடுவேல் குன்றம் வழியா போய் என்ன பண்றா, வந்து வேங்கை காணல் அப்படின்ற இடத்த வந்து அவங்க அடையிறாங்க. இதுல தென்னவன் சிறுமலை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எங்க வரக்கூடியதா இருக்கும் அப்படின்னா முத முதல்ல அவங்க மதுரைக்கு போவாங்க பாருங்க. ஸோ அந்த கொடும்பாளூர் இடத்த அடைஞ்சிருவாங்க. அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த தென்னவன் சிறுமலை பக்கமா வலப்பக்கமா போனா மதுரை அடையலாம், அப்படி ஒரு வழி. இதே இடப்பக்கமா இருக்கக்கூடிய திருமால் குன்றம், திருமால் குன்றமும் அழகர் மலையும் ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப இது மதுரை மதுரைக்கு போறப்ப ஏற்படக்கூடிய அந்த வழிகளோட இடம். இது வந்து மதுரையில இருந்து திரும்பி வரப்ப ஏற்படக்கூடிய இடம் தான் நெடுவேல் குன்றம். அது வழியா வந்து வேங்கை காணல் அப்படின்ற இடத்த வந்து அடையறாங்க. டேஷ் மடை என்பது சிலப்பதிகாரத்தில் வரும் தமிழ்நடை ஆகும். ஸோ பாருங்க, டேஷ் மடை என்பது சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு தமிழ்நடை ஆகும். இதே நான் கொஞ்சம் மாத்தி கேட்டிருக்கேன், அவ்வளவுதான். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? உரைப்பாட்டு. அதனாலதான் சிலப்பதிகாரத்தை என்னன்னு சொல்லுவாங்க, உரையிடையற்ற பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகாரத்தை என்னன்னு சொல்லுவாங்க, உரையிடையற்ற பாட்டுடை செய்யுள்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது என்னதுங்க, உரைப்பாட்டால எழுதப்பட்ட ஒரு தமிழ்நடை நூல் தான். இந்த உரைப்பாட்டு அப்படின்ற உரைநடை பாங்கல் அப்படின்னு இருக்க பாட்டுக்கள் தான் வந்து இதுல இருக்கும். ஓகேங்களா? அதனால அதை உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்க, பாருங்க, டென் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். மரூர் பாக்கம் வந்து புகார் நகர்ல இருக்கு. மரூர் பாக்கத்தின் தெருக்களில் மீன் விற்கும் பரதவரும் கல்விற்கும் வளர்ச்சியரும் இருந்தாங்க. இதுல பயில் தொழில் அப்படின்றது வினைத்தொகைன்னு வரணும். அப்போ ஒண்ணு மட்டும் தான் சரியா இருக்கு. மயங்கின்றதுல ஆ வந்து பெயரச்ச விகுதின்னு வந்திருக்கணும். இதை வந்து சொல்லக்கூடிய நூல் வந்து திருகணிகை உலா. பெருங்குணத்து காதலால் அப்படின்னு அழைக்கப்படுவர் வந்து கண்ணகி. காவிரி பூமட்டில இருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம் மற்றும் உறையூர் வழியா கொடும்பாளூர் அடைஞ்சிருப்பாங்க. கோவலனும் கண்ணகி இடைப்பட்ட வழியில மதுரை கையெழுத்து சென்றவர் வந்து கவுந்தியடிகள். மதுரையில வந்து கணவனை இழந்த கண்ணகி மதுரையிலிருந்து வைகையோட தென்கரை வழியா நெடுவேல் குன்றம், அதாவது சுருளிமலை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நெடுவேல் குன்றம் வழியா போய் வேங்கை கானல் அடைஞ்சிருப்பாங்க. இதுல உரைநடை பாட்டு மடை தான் வந்து சிலப்பதிகாரத்துல ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவான உங்களுக்கான கேள்வி பாருங்க.
சிலப்பதிகாரத்தில் இந்திர விழா ஊர் எடுத்த காதை எந்த காண்டத்தில் காணப்படுகிறது? சிலப்பதிகாரத்துல இந்திர விழா ஊர் எடுத்த காதை அப்படின்ற காதை வந்து எந்த காண்டத்தில் காணப்படுகிறது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இங்க ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களுக்கு என்ன பண்றேன் இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.